ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற Exercise Wallaby பயிற்சியில் காயமுற்ற பனிரண்டு தேசிய சேவையாளர்கள் மருத்துவ உதவிக்கு பிறகு மீண்டும் பயிற்சியில் சேர்ந்துள்ளனர். அந்த தகவலை சிங்கப்பூர் ஆயுதப்படை இன்று வெளியிட்டது. குயின்ஸ்லாந்தில் சிங்கப்பூர் நேரப்படி நேற்று மாலை மணி ஐந்து நாற்பதுக்கு விபத்து நேர்ந்தது. இரண்டு கவச வாகனங்கள் மோதிக்கொண்டதில் தேசிய சேவையாளர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பயிற்சி மீண்டும் தொடங்கியிருப்பதாக சிங்கப்பூர் ஆயுதப்படை அதன் ஃபேஸ்புக் பக்கத்தில் இன்று பதிவிட்டது. தெளிவாக பார்க்க முடியாத சூழலில் வாகனத்தை ஓட்டும் போது பாதுகாப்பான தூரத்தை கடைபிடிப்பது அவசியம் என்று ஆயுதப்படை வலியுறுத்தியது. செப்டம்பர் எட்டாம் தேதி தொடங்கிய இந்த ஆண்டுக்கான பயிற்சி நவம்பர் மூன்றாம் தேதி முடிவடையும். இந்த ஆண்டுக்கான பயிற்சியில் சுமார் ஆறாயிரத்து இருநூறு ஆயுதப்படை வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள செய்தி செயலியை நாடுங்கள். செய்திக்காக சௌரியம்மாள் ராயப்பன்.